இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் பதிவு வரலாற்றில் ஒரு தோல்வியினால் மணிமகுடத்தில் இருக்க வேண்டிய ஒன்று மதுபான கடை அருகில் இருக்கும் அவலத்தை தான். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி தஞ்சை பெருவுடையார் கோயிலில் ஏன், எதுக்கு, எப்படி அப்படிங்கிற பல கேள்விகளில் ஒன்றை நாம் கேட்டாக வேண்டும். தஞ்சை பெருவுடையார் கோயிலில் பல அதிசயங்களை தற்போதும் ஆராய்ச்சியாளர்கள் புது புது டெக்னிக்கலான விஷயத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டு இருக்கிறாங்க. நாம் அதை பற்றி பார்க்க போகிறது இல்லை. 1000 வருஷங்களுக்கு முன்னாடி 30 அடி தாண்டாத கருவறை விமானம் 216 அடியை தொட்டது ஒரு அதிசயம்தான். மகாலிங்கம் அப்படின்னு பெயர் வைத்து 1.5 அடி லிங்கம் வைத்த காலத்தில் பெருவுடையார் அப்படின்னு பெயர் வைத்து மிகப்பெரிய லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தது ஒரு அதிசயம்தான். ஆனால் அவ்வளவு பெரிய லிங்கமூர்த்தத்துக்கு சிறிய நந்தியம்பெருமானை வைத்தது ஏன் என்று கேள்வி உண்டு. இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லணும்னா தற்போது உள்ள மிகப்பெரிய நந்தியம்பெருமான் பிற்காலங்களில் நாயக்க மன்னர்களால் வைக்கப்பட்டது. ஆனால் வரலாற்றை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த பெருவுடையாருக்கு ஏற்றாற் போல கிட்டத்தட்ட 12 அடி உயரமும் 18 அடி நீளமும் ஒரு நந்தியம்பெருமான் உருவாக்கப்பட்டது பலரும் அறியாத ஒன்று. தஞ்சை பெருவுடையார் கோயிலை ராஜராஜ சோழன் கட்டி கொண்டிருக்கும் போது அதே வேளையில் பல க்ஷேத்திரங்களை புதுப்பிச்சதும் கட்டி தந்ததுமான அவருடைய பெரியம்மாவான செம்பியன் மாதேவி. அவர் இந்த புனித பணியை தற்போது உள்ள விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள திருவக்கரையில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தனது மகனுக்கு பிறகு அரியணை ஏறி இருக்கும் ராஜராஜ சோழன் இவ்வளவு பெரிய கோயிலை கட்டி கொண்டு இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சு கோயிலுக்காக ஏதோ ஒன்று நம்ம கைங்கரியமாக செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த பெருவுடையாருக்கு ஏற்றாற் போல நந்தியம் பெருமானை செய்து தருவதா வாக்களித்து இருக்கிறார் செம்பியன் மாதேவி. இதற்கான கல்வெட்டுகள் தஞ்சையிலும் உண்டு, திருவக்கரையிலும் உண்டு. திருவக்கரையிலிருந்து முழுமையான நந்தியம் பெருமானை செய்து அனுப்பினால் பயணத்தின் போது உடைப்போ அல்லது விரிசலோ ஏற்படலான்னு எண்ணி 80% முடிந்த நிலையில் ஒரு நந்தியம் பெருமானை தஞ்சைக்கு அனுப்பியிருக்கிறார் செம்பியன் மாதேவி. இப்பொழுதும் அந்த நந்தியம் பெருமான் சிலாரூபம் எங்கே இருக்கிறதா? அதை தேடித்தான் இந்த பதிவு, இந்த பயணம். தஞ்சைக்கும் திருவக்கரைக்கும் கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர். 200 கிலோமீட்டர் சாலையில் கொண்டு செல்வது எளிதான ஒன்று தான். ஆனால் இந்த இரண்டு ஊருக்கும் இடையில 8 ஆறுகள் இருக்குது. இதை கடப்பது தான் சவாலாக இருந்திருக்கணும்.
முதல்ல அவங்க கடக்க வேண்டியது சங்கராபரணி ஆறு, அதற்கு பிறகு தென்பெண்ணை ஆறு. இதற்காக அவர்கள் பயன்படுத்திய யுக்தி நீர்நிலை வழியாகவே தென்பெண்ணை ஆறு வரை கடப்பது. தென்பெண்ணை ஆற்றிலிருந்து சங்கராபரணி ஆற்றுக்கு ஒரு சிற்றாறு பாய்கிறது. அந்த நதிக்கு பம்பை நதின்னு பெயர். இந்த பம்பை நதி வழியாக சிறிய நாவாயில் இந்நந்தியம்பெருமானை கட்டி தென்பெண்ணை ஆற்றை கடப்பதா முயற்சி செய்திருக்க வேண்டும். இயற்கை சீற்றமா அல்லது இவர்களோட திட்டமிடல் சரியாக இல்லாததா, பெருவுடையாரே இதை விரும்பவில்லையா, அல்லது இந்த நந்தியம்பெருமானின் விதியான்னு தெரியலை. ஆற்றுப்பாதையில் போன நாவாய் தர தட்டி தற்போது பாண்டிச்சேரி எல்லை பகுதியில் உள்ள சன்னியாசி குப்பம் அப்படிங்கிற இடத்துல சிக்கிக்கிட்டது. திரும்ப அதை அவங்களால எடுக்க முடியாமலே போயிருக்கு. கும்பாபிஷேக நாளும் நெருங்கிட்டதால் சின்ன நந்தியம்பெருமானை வைத்து அப்போதைக்கு வேலையை முடிச்சிருக்கணும் ராஜராஜ சோழன். அதன் பிறகு பல நூற்றாண்டுகளாக கவிழ்ந்து கிடந்த இந்த நந்தியம்பெருமான் தற்போது தூக்கி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பிரதோஷமும் தஞ்சை பெருவுடையார் கோயிலில் உள்ள நந்தியம்பெருமானுக்கு திருவிழா தான். பல லிட்டர் கணக்கில் பாலும் தயிரும் தேனும் அபிஷேகம் செய்யப்பட்டு டன் கணக்கில் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருப்பார். இவ்வளவும் இந்த தரத்தட்டிய நந்தியம்பெருமானுக்கு நடக்க வேண்டியது தற்போது நாயக்க மன்னர்களால் வைக்கப்பட்ட நந்தியம்பெருமானுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் மனவேதனை என்னன்னா, இது பாண்டிச்சேரி பகுதி அப்படிங்கிறதால இந்த நந்தியம்பெருமானை ஒட்டியே சாராய கடையும் இருக்குது. சமீப காலமாக சில ஆன்மீக அடியார்களால் பிரதோஷ நாளில் மட்டும் இந்த நந்தியம்பெருமானுக்கு பூஜைகளை நடத்திக்கிட்டு வராங்க. இந்த சன்னியாசி குப்பத்துக்கு திருவக்கரை வழியாகவும் செல்லலாம், விழுப்புரம் பாண்டிச்சேரி பாதையில் வந்தும் செல்லலாம். டிஸ்கிரிப்ஷனில் மேப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். இந்த நந்தியம்பெருமான் பக்கத்திலேயே வெட்ட வெளியில் ஒரு லிங்க மூர்த்தத்தையும் பார்க்கலாம். இந்த பதிவை பார்க்கும் அடியார்கள் ஒரு முறை ஒரு பிரதோஷ நாளில் இந்த நந்தியம்பெருமானை தரிசனம் செஞ்சு பாருங்க. இந்த நந்தியம்பெருமானுக்கு வரலாற்றில் ஏற்பட்ட அநீதி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயம் மாற்றங்கள் ஏற்படும். மாற்றங்களுக்கு உட்பட்டது தான் இந்த பிரபஞ்சம். இந்த பதிவை பதிவேற்றம் செய்ய ஆணையிட்டது இறைவன். அதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இறைவனோட செயல்தான். நாளை இந்த இடத்துக்கு நீங்கள் பயணித்தாலும் அது இறைவனோட அழைப்பு தான். எல்லாம் அவன் செயல். திருச்சிற்றம்பலம். மீண்டும் வேறொரு பழமையான ஸ்தலத்தில் சுவாரஸ்யமான வரலாற்றோட சந்திக்கிறேன். நன்றி.